வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஜான் மார்ஷல் அவர்கள் சிந்து சமவெளி நாகரிகம் குறித்து அந்த தடயங்களை எல்லாம் கண்டுபிடித்தது கரெக்டாக நூறு வருஷம் ஆகுது. இந்த நேரத்தில் ஒன்றிய பாஜக அரசு அதை ஆரிய நாகரிகம் என்று மாற்றுவதற்கான வேலைகளை செய்கிறது. அதை ஆய்வு செய்வதற்காக பதினேழு பேர் கொண்ட குழுவை அமைத்திருக்கிறார்கள். அதில் பதினான்கு பேர் வந்து பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முரண்பாடுகளை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
எப்போதுமே இந்த மாதிரி விஷயத்தில் தங்களுடைய சுப்பீரியாரிட்டி, உயர்வு தன்மையை, அதாவது ரேஷியல் சுப்பீரியாரிட்டி, அந்த இனத்தினுடைய தூய்மையையும் உயர்வையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்குது. அதனால தான் நீங்கள் செகண்ட் வேர்ல்டு வார் வந்ததே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அறுபது லட்சம் யூதர்களை வந்து கொலை பண்ணினது ஹிட்லருக்கு வந்ததுன்னா இந்த இனவாதம் தான், இனவாதம் தான் சுப்பீரியர்னு. இப்போ ஆரியன்கிறதுக்கு என்னன்னா லீடர்னு தான் அர்த்தம். முத முதல்வன், உயர்வானவன், அந்த லீடர் அப்படிங்கிறது அதுக்கு பொருள் அப்படின்னு. இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் எதுக்கு போகணுன்னா க்ரீக்கு, லத்தீன் அப்படிங்கிறது ஓல்டஸ்ட்டு லாங்குவேஜஸில் ஒன்று வந்து க்ரீக் லாங்குவேஜ். இப்போ கிரீஸ்லேயே இத்தாலி பக்கத்தில் கிரீஸ் எல்லாம் போய் ஸ்பார்ட்டா, ஏதன்ஸ்ன்னு அந்த காலத்தில் சிட்டி ஸ்டேட்ஸ்ன்னு பேர் அந்த கிரேக்க நாகரிகத்தை பற்றி படிக்கும்போது. இப்போ உள்ளவங்க மொழிக்கும் அந்த மொழிக்கும் தொடர்பு உண்டா அப்படியெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது விழுக்காடு அந்த ஓல்டு கிரீக்குலேருந்து வந்தது அப்படின்னு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நமக்கு கிடைக்கிற கல்வெட்டுங்கிறது அசோகர் கல்வெட்டு தான். அப்போ அசோகர் கல்வெட்டில் எது இருக்குது அப்படின்னா அராமை, அப்புறம் பிராகிருதம், கிரீக்கு அப்படிங்கிற மொழி இருக்குது. இந்த மூணு மொழி தான் இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேயே ஐம்பத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் இந்த ராவல்பிண்டி இப்படியெல்லாம் பாகிஸ்தான் இப்போ கிட்ட கிட்டத்தட்ட மேற்கு பாகிஸ்தானில் தான் இதெல்லாம் கிடைக்குது நமக்கு. ஏன்னா ஆரிய வர்தாங்கிறது அந்த பக்கம்தான். எங்கே ஆப்கானிஸ்தானோ ப பலுச்சிஸ்தானோ இந்த பஞ்சாப் பகுதியில் தான் வந்தது அங்கே. அப்போ அந்த பகுதியில் வந்து காந்தார்னு சொல்கிறோம். இதிலே வந்து பிறகு பாரதத்தில் வந்து காந்தாரி அப்படியெல்லாம் வந்ததுன்னு நம்ம சொல்லுவோம். மௌரியர்கள் ஆட்சியில் வந்து சந்திரகுப்த மௌரியர் வந்து அலெக்சாண்டருடைய பட படைத்தளபதி செலிகஸ் நிக்கட்டாரை தோல்வி அடைகிறான். தோல்வி அடைஞ்சதுன்னு என்ன ஆயிடுது அப்படின்னா அவனுடைய பொண்ணை இவன் கல்யாணம் பண்ணுறான் சந்திரகுப்த மௌரியர். சந்திரகுப்த மௌரியர் யார் அப்படின்னா வேற அசோகருடைய தாத்தா. அப்போ என்ன ஆயிடுது, கிரேக்க மொழி இங்கே கருப்பாக வருது. அது அந்த செல்யூகஸ் நிக்கட்டார் வந்த பிறகு என்ன ஆயிடுச்சு, இங்கே கிரேக்க மொழி வருது. சரி, அதற்கு முன்பு இப்போ என்ன முக்கியம்னா நீங்கள் ஒன்று சொன்னீங்க, கிமு ஆயிரத்தி ஐநூறில் தான் உலக வரலாற்று ஆசிரியர்கள் டாயின்பியிலேருந்து டிடி கோசாம்பிலேருந்து எல்லாருமே சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், கிபி ஆயிரத்தி ஐநூறு வராங்க, ஆயிரத்தி இரநூறுல தான் வேதங்கள்லாம் வந்து கிமு கிமுல வருது.
கிமு கிமு
இப்போ எந்த என்ன எழுதுனா இது இவங்கள்ட்டே போக வேண்டாம், திலகர் எழுதுனதுலேருந்து எடுத்துக்கலாம். அது யாரும் சொல்கிறது இல்லை. பாலகங்கரா திலகர் வந்து அவர் தான் விநாயகர் சதுர்த்தியை பத்து நாளைக்கு கொண்டுகிட்டு வந்தவர். அவர் வந்து ரேடிக்கல் தீவிரவாதின்னு சொல்கிறது யாரை சொல்கிறேன்னா திலகர். அவர் சித்மன் பவன் சித்மன் பிராமண சேர்ந்தவர். அதேமாதிரி கோபாலகிருஷ்ண கோகலையும் சித்மன் பிராமணன். இவர் மகாராஷ்டிரா இருந்தவர். இவர் வந்து ஒரு போராட்டத்தில் ஆங்கிலம் எய்த்தான்னு சொல்லி பர்மாவில் சிறை வைக்கிறாங்க. அப்போ சிறை வைத்த போது என்ன ஆகுனா ஓர் என்ன எழுதுறாரு. அப்போ எழுதும் போது இது பெரிய இருக்காது. என்ன சொல்கிறேன், ரிக்வேதத்தில் சொல்லுகின்ற இந்த காலநிலை, இந்த சீதோசன நிலை என்பது இந்தியாவில் இல்லை. இது எங்கே இருக்குன்னா வட துருவத்தில் இருக்குது. அப்போ வந்து என்ன ஆயிடுது, ரஷ்யா பக்கம். அப்போ உஷு இஷுன்னு இந்த மாதிரிலாம் வர்ற இந்த வார்த்தையெல்லாம் பனி பிரதேசங்களில். இப்போ கூட என்ன பண்ணால் இந்த இப்போ இதெல்லாம் ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸுங்கிறோம். இந்த Poland, Holland, Albania, Romania, Czechoslovakia, Yugoslavia இந்த மாதிரி பகுதியிலேருந்து வந்திருக்காங்க. நானே டெஸ்டனில் ஜெர்மனியில் இருக்கும்போது ஒரு எப் ரிவர் இருக்கும், அதை கிராஸ் பண்ணால் ரஷ்யா. பனி பிரதேசங்கள் மாற மாற அங்கேருந்து வந்திருக்கிறார்கள். இதில் முக்கியமாக என்ன நமக்கு இந்த அக்னிகோத்தர ராமானுஜ தாத்தாச்சாரியார் இந்து மதம் எங்கே போகிறது, இந்து மதத்தினுடைய சடங்குகள் சம்பிரதாயம்லாம் பார்த்தா ஓரளவு சொல்ல, ஏன் அவர் சொல்ல வேண்டியிருக்குன்னா நூற்றி மூணாவது வயதில் இருந்தார். அது மட்டும் இல்லை, அவர் சதுர்வேதி, இந்த ஆதி இது சங்கராச்சாரிய மகா பெரியவர், அவருக்கே அட்வைசர் இவர் தான் வேதம். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த பர்ஷியன் லாங்குவேஜுக்கும் ரிக்வேதத்துக்கும் தொடர்பு உண்டு, பாரசீக மொழிக்கு அது அப்படின்னு சொல்லி அது பல வார்த்தைகள்லாம் நமக்கு இதில் தொக்கி நிற்கிறது மொழி தான். மொகஞ்சதாரோ ஹராப்பில் பேசப்பட்ட மொழி என்னங்கிறது கொஸ்டின்ங்க. இப்போ நீங்கள் அதை பேசாமல் முடியாது. ஏன்னு கேட்டால் இப்போ அவங்க கிளைம் பண்ணுறது எப்படின்னா, மொழியை எப்போ டெவலப் ஆச்சு அப்படின்னு. சமஸ்கிருதம் சான்ஸ்கிரிட்டே கிடையாது. வேதம் என்பது எழுதப்படாதது, அதுதான் சுருதி ஸ்மிருதி அப்படிங்கிறது. அப்போ சுருதின்னு காதாலே கேட்டுக்கொண்டு வந்துப்பட்டது, எழுத்தெல்லாம் பிற்காலத்தில் வருது. அந்த எழுத்துக்கானமே திராவிட மொழின்னு. அப்போ இங்கே ஆயிரத்தி ஐநூறுக்கு முன்னாடி பேசப்பட்ட மொழி என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. அங்கே தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று முந்தா நாள் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, அந்த நாகரிகம் வந்து திராவிட நாகரிகம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அகழ்வாராய்ச்சியில் சர் ஜான் மார்ஷல் வந்து சொல்லப்பட்டது. அப்போ ஆகஸ்ட்டு இருபதாம் தேதி சொல்லியிருக்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். அதனால் முழு உருவ சிலை இங்கே தமிழ்நாட்டில் வைக்கப்படும், சர்வதேச செமினார் வைக்கப்படணும். இங்கே என்னென்ன சண்டைக்கு வேலை இல்லை. இதில் வந்து பேசுறது என்ன, அந்த காந்தகாரில் எடுக்கப்பட்ட அந்த கல்வெட்டு, அசோகர் கல்வெட்டில் க்ளீனாக என்னென்னா பிராகிருதம் இருக்குது, சான்ஸ்கிரிட் கிடையாது. பிராகிருதம் இருக்குது, அராமிக் இருக்குது, அப்புறம் கிரீக் மொழி இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி என்னென்னா அராமிக் மொழி இருந்தது. அராமிக்கு அப்புறம் வந்து என்ன தெரியுமா, அதே எதனுடைய தோற்றுவாய்ங்கிறான், இந்த மொஹஞ்சதாரோ ஹராப்பில் பேசப்பட்ட மொழியினுடைய எச்சம். அந்த அராமிக் மொழி வந்து என்னன்னா அதிலேருந்து கரோஸ்டின்னு வந்தது. கரோஸ்டி வந்து வலதுபுறத்துலேருந்து இடதுபுறம் எழுதுக்கும் போது இது வந்து சமஸ்கிருதம், அதாவது எழுத முடியாதுன்னு சொல்லி தான் பிராமி எழுத்துக்கள் வந்தது. இந்த பிராமி எழுத்துக்கள் வந்து எல்லாத்துக்கும் அடிப்படையாக அமைது எழுத்துக்கள்லாம் திராவிடம். இதுக்கு என்ன தெரியுமா சொல்கிறான், இப்போ ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியது, சமஸ்கிருதத்துக்கு பிறகு எழுதப்படுவதற்கு அடிப்படையாக இருந்தது அப்படின்றது இந்த பிராமி பிராமி எழுத்து கண்டுபிடிக்கப்பட்டது. இடதிலிருந்து வலது, அது கரோஸ்டிங்கிறது வலதிலிருந்து இடது. அதை வந்து சமஸ்கிருத மொழி எழுத முடியாது, மற்ற திராவிட மொழிகள் எழுத முடியாது. அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மொழி வந்து இந்த பிராமிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. அது எதுக்குங்கிறீங்க, பர்மீஸ் மொழிக்கு, திபெத்து மொழிக்கு, மலேசியன் மொழிக்கு, சயான் மொழிக்கு, சிங்கள மொழிக்கு, இதுக்கெல்லாம் அடிப்படை. இது வெளில எஸ்டாப்ளிஷ்டு.
இப்போ நமக்கு இப்போ இது வந்து ஒரு மொழி பிரச்சனையாக இருந்தால் அதை வந்து மொழியியல் அறிஞர்கள் ஆய்வு பண்ணணும். இதை வந்து ஒரு ஆர்கியலாஜிக்கல் ஒரு விஷயம், தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு பக்கம் ஒன்றிய அரசு வந்து பதினேழு பேர் கொண்ட குழுவை, அதிலும் பார்ப்பனர்கள் அதிகமாக உள்ள குழுவை அமைக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து இதை குறித்து நாங்கள் மாநாடு நடத்த போகிறோம், ஜான் மார்ஷலுக்கு நாங்கள் சிலை வைக்க போகிறோம்னு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறாரு. இதை வந்து ஒரு அரசியலாக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இல்லை இல்லை, அரசியல் இல்லாமல் எதுவும் கிடையாதுங்க. அரசியல்னால் நான் என்ன தெரியுமா, பவருங்க. நீங்கள் அரசியல்னால் வேறு என்ன நினச்சிட்றீங்க, பவர் தான். இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு என்னுடைய நோக்கம் என்ன, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸு, அரசியல் கட்சிகளுடைய கோஷ்டி இந்த நோக்கம் என்னன்னா டு கேப்சர் பவர், அதிகாரத்தை பெறுவது, அதுதான் பவர். அப்போ அதிகாரத்தை பெற்று செயல்படுத்தணும் கொள்கைகளை. இப்போ பதினேழு பேர் பதினெட்டு பேர், அதில் ஒரு பெரிய ஸ்காலர் கூட வெளியிலேருந்து ஆக்ஸ்போர்ட்லேருந்து ஓய்வு பெற்றவர், மொழி ஆராய்ச்சியில் பெரியார்னு அந்த பிம்பெல்லாம் இப்போ இல்லை சயின்டிஃபிக்காக. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஐடியிலேருந்து ஒருத்தவன், நமக்கு சம்மந்தமே இல்லை, அவன் சீனாக்காரன், புரியுங்களா, சீனாக்காரன். அப்புறம் வந்து வேறு எது மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கே சம்மந்தம் இல்லாதவன், பெங்கால்காரன், சீனாக்காரன். என்ன வெளியிட்டு இருக்கான் அப்படின்னா, இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்கிறீங்கல்ல, அது மாதிரி இப்போது இது மிஷின் லேர்னிங் எம்எல்னு வந்திருக்கு. அது மூலம் அல்காரிதம் யூஸ் பண்ணி அதை நீங்கள் ஃபே ஃபீட் பண்ணணும். என்ன ஃபீட் பண்ணணும்னா, இப்போ மொஹஞ்சதாரோ ஹராப்பாவில் நிறையா சுடுமண்ணில் வந்து நிறைய டேப்லெட் கிடச்சிருக்கு. அதில் வந்து எழுத்துக்கள்லாம் இருக்குது, குறியீடுகள் இருக்குது, சிம்பிள்ஸ் இருக்குது. இது வந்து எப்படின்னு சொல்லி ஃபீட் பண்ணியிருக்காங்க. ஃபீட் பண்ணால் அதில் என்ன ஆயிடுச்சு, என்னென்ன மொழி? கிரீக் மொழி, சான்ஸ்கிரிட்டு, இப்போ பிறகு தான் சான்ஸ்கிரிட்டு சமைக்கப்பட்ட மொழி, செய்யப்பட்ட மொழி அப்படிங்கிறதான் புட் டுகெதர், சேம் டுகெதர் அப்படிங்கிற வார்த்தை தான் கிரீக் லத்தீனில். அதெல்லாம் சம்மப், அதான் சான்ஸ்கிரிட்டு. அது வந்து என்ன பிராகிருதம்னா இம்பர்ஃபெக்ட்டு, வள வளராத ஒரு தெளிவில்லாத மொழிங்கிறது வந்து. இதை எல்லாத்தையும் ஃபீட் பண்ணி பார்த்தா தமிழ் மொழிக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் போதுங்க, ஒத்து போதுங்க. அது மட்டும் இல்லை, பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் அரிக்கமேடு சில பகுதியெல்லாம் போய் உள்ள க இந்த குறி பானையில் குறியில் இருக்குல்ல, இப்போ அதே மாதிரி கீழே தெய்வம் ஆதவன் இல்லை, இந்த இதுவும் அங்கேயும் ஒத்து போகுதுங்க இந்த குறியீடெல்லாம். அப்போ வந்து என்ன ஆயிடுச்சு இன்னைக்கு? அதனால தான் அசர்ட்டிவாக சர் ஜான் மார்ஷல் அப்போவே சொல்லிவிட்டான், இது வேறு எதுக்கும் இல்லை. ஏன்னா காலத்தால் நீங்கள் சொன்ன மாதிரி கிமு ஆயிரத்தி ஐநூறுனா கிமு மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் போயிடுது. அதனால் கிட்டத்தட்ட இவங்களுக்கும் கேப்ப ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் டிஃப்ரென்ஸு. இவங்க கிமு ஆயிரத்தி ஐநூறில் இந்தியாவில் வரும்போது இவங்களுக்கு என்ன ஆகிடுது அப்படின்னா, இவங்களுக்கு வந்து தொடர்பே கிடையாது அந்த நாகரிகத்தோடு. இதில் ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. அதில் நம்மளுடைய தொல்பொருள் ஆராய்ச்சியில் இருந்தவர் அப்படின்னா ஐராவதம் மகாதேவன். அவர் ரொம்ப அக்னாலேஜ்டு பர்சன், நன்னு நன்னு அவர் ஒரு பிராமின். அப்படி இருந்தாலும் கூட அவர் என்ன சொல்கிறாரு, இந்த குதிரை வந்து இங்கே கிடையாது, அது வெளியிலேருந்து வந்தது, மத்திய ஆசியாவில் வந்து. அப்போ இது வந்து என்ன, இது இது குதிரை அதில் இல்லை, அந்த இதில் சிம்பிளில் குதிரை இல்லை,
இதில் அதாவது சிந்துவெளி நாகரிகத்தில்.
சிந்து நாகரிகம் அதெல்லாம் பிறகு பிற்காலத்தில் வரப்படுது. அதனால் வந்து என்னென்னா இந்த எல்லா மிருகங்களும் இருக்குது, யானை இருக்குது, மற்ற மிருகங்கள் காண்டா மிருகங்கள்லாம் இருக்குது, எல்லா மிருகமும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதில் ரொம்ப யானை ரொம்ப முக்கியம். இதை வந்து என்னென்னா திராவிட மொழியில் இருக்குது. பில்லு கன்னட மொழியில், பில்லு பிலுலு தெ தெலுங்கில், பிளிர் யானை பிளிருது, சிங்கம் கர்ஜிக்கிறது, காக்கம் கரைகிறது, இப்படிலாம் தமிழில் உண்டு நம்ம. அதனால் பிளிர் இது தமிழ் சொல்லு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதனால் குதிரையும் யானையும் வைத்து இந்த மிருகங்கள்லாம் வச்சு, ஆனால் எல்லா ஸ்டடீஸ்லையும் என்ன வருதுன்னா எந்த இடத்துலையும் ஆரிய நாகரிகம் என்பதற்கு அங்கே எவிடன்ஸு கிடையாது.
இப்போ இன்னொரு விஷயம் என்ன கேள்வினா, வட இந்தியாவில் பெரும்பாலும் ஜெனட்டிக்கலி வெள்ளையாக, அதாவது வெள்ளை தோல் உள்ளவர்களாக இருக்கார்கள். அப்போது திராவிடம் அப்படிங்கிறவர்கள் திராவிடர்கள் கருப்பு நிறத்தவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் எழுத்துக்களை மட்டும் வைத்து கொண்டு சொல்வதாக இருந்தால் இதை வந்து ஓரளவுக்கு ஒப்பிடலாம். ஆனால் ஜெனட்டிக்கலி அங்கே வெள்ளையாக இருக்கக்கூடிய நபர்கள் செறிந்துள்ள ஒரு பகுதி, அங்கிருந்து எடுக்கக்கூடிய, இப்போ நீங்கள் ஆப்கானிஸ்தான், பஞ்சாப் பகுதியில், பாகிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் வெள்ளையாக இருக்கிறாங்க. அவர்களுடைய நாகரிகம் அந்த சிந்து சமவெளி நாகரிகம் தமிழ்நாட்டை சேர்ந்தது, தென்புலத்தை சேர்ந்ததுன்னு எப்படி சொல்ல முடியும்?
அதை தான் இங்கே பூமத்திய ரேகைக்கு தெற்கே, இந்த பால் ஸ்ட்ரீட்டன் கூட சொன்னார், தெற்கு பகுதிகளாக டிராபிக்கல் கண்ட்ரிஸ், வெப்ப நாடுகள். இது உலகம் முழுவதும் குளோபில் நீங்கள் தெற்கு பகுதியை பார்த்தீங்கன்னா பிளாக்காக தான் இருப்பாங்க. நமக்கு ஆப்பிரிக்கா இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதி. சரி, மங்கோலியன்ஸ் ஆரியன்ஸ் இல்லையே, அவங்களாம் பேராக தான் எல்லோ கலரு. அதனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நான் வந்து போடுவேன் அந்த இதில் இந்த படத்தில் நான் அகண்ட தமிழ் திராவிடத்தில் நான் க்ளீனாக ஒரு மேப் ஒன்று ஏன்ஷியன் பீரியட் வந்து ஆரியன்ஸ் அப்படிங்கிறது இந்த காஷ்மீர், பஞ்சாப்பு பஞ்சாப்பு நம்ம இதில் திருவையாறுன்னு அஞ்சு ஆறு போகிறது தஞ்சை மாவட்டத்தில் திருவையாறுன்னு தமிழ் பண்ணால் அது பஞ்சாப்புன்னா ஆறுன்னு இது போகிறது அங்கே. அப்புறம் மங்கோலியன்ஸுன்னு ஹிமாலயன் இதில், அப்புறம் ஆரியோ டிரெவிடியன்ஸு, ஆரியனும் டிரெவிடியனும் கலந்துருக்கிறாங்க. இதெல்லாம் ஹிமாலயன் மலையடி வாரத்தில். அப்புறம் Mongolian Dravidians, Aryan Dravidians, Mongolian Dravidians. சென்ட்ரலில் வந்து விந்திய மலையிலேருந்து தெற்கு பகுதி வரலும், மத்திய பிரதேசம் இங்கே வந்து ஒரிசா, கிரிசா, கர்நாடகம், தமிழ்நாடு, கேரளா இதெல்லாம் வந்து டிரெவிடியன் இது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்கானிஸ்தானில் பிராகி மொழி இன்னும் பேசுகிறாங்க. அப்போ வந்து இந்த ஜெனட்டிக்னு நீங்கள் அதை சொல்கிறீங்க. ஆப்பிரிக்காவில் உள்ளவன் திருநெல்வேலியில் உள்ளவனுக்கும் ஜெனட்டிக் ஒன்றா இருக்குது. இவர் சுப்பிரமணிய சாமி என்ன சொல்கிறார், என்னுடைய ஜெனட்டிக்ஸும் அம்பேத்கர் தான் ஒன்றுங்கிறாரு. அதனால் இது வந்து கொஞ்சம் இப்போ மொழியை வச்சு தான் பேசுகிறான்.
அதாவது ஜெனட்டிக்கலி நாம் கலந்துட்டோம், அதாவது ஆரியர்களும் திராவிடர்களும் கலந்து ஒன்றாகிவிட்டு இருக்கிறார்கள், ஆனால் மொழிகள் அந்த அளவிற்கு முழுவதுமாக கலப்பில்லை அப்படிங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ம் ஆமாம் கலந்த அப்போ கலந்ததுனால தான் திராவிட மொழி பல குடும்பம் வந்தது. கால்டுவெல் எதனால் வர்றாரு? கால்டு வந்து சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் எல்லாம் interlinked, inter mixed, inter woven. அதனால் ஒரே குடும்பத்தை சார்ந்த மொழிங்கிறது தான் டிராவிடிங்கிற வார்த்தையை அவர் சொல்கிறாரு. மனுவிலேருந்து எடுத்துக்கிட்டு அர்த்த சாஸ்திரத்தை எடுத்துக்கிட்டு பாரதத்திலேருந்து எடுத்து சொல்கிறாரு, ரிக்வேதத்திலேருந்து எடுத்து சொல்கிறாரு. தாசு, தாசர், டிராவிடின் அப்படிங்கிறதெல்லாம் தெற்கில் விரட்டப்பட்டவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் வருது. இவங்க இந்தியா முழுவதும் இருந்திருக்கின்றார்கள். அதுக்கு மட்டுமல்ல ஈஜிப்ட் வரலும் போயிருக்கிறார்கள், கிரேக்கரோட வர்த்தகம் வந்திருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் பரவி இருக்கிறது. ஆனால் இவர்கள் வெளியிலிருந்து வந்ததுங்கிறது ப்ரூவ்டு.
ஒன்றிய அரசு இதை ரெண்டையும் கிளப் பண்ற வேலையை செய்யுது இல்லையா? அப்படி அதுக்கும் என்ன தேவை? அதாவது என்ன இருக்கோ அதை சொல்லணும் இல்லையா? அதை விட்டுட்டு ரெண்டு, அதாவது முந்தைய நாகரிகத்தை பின்னாடி வந்த கூட்டத்தோட நாகரிகத்தோடு இணைப்பது, வேத காலத்தையும் சிந்து சமவெளி இணைக்கிற வேலையை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அதுதான் இங்கே வந்து சனாதானம், வர்ணாசிரமம் அப்படிங்கிறதா ரிக்வேதத்தில் இல்லை. ஆனால் பிற்காலத்தில் வந்தவங்க கட்டமைச்சு இப்போ ஒன்றும் இல்லை. லட்டு விஷயத்தில் என்ன ஆயிடுச்சு, ரொம்ப கேவலமாக முடிஞ்சிருச்சு. என்ன கவு ஸ்லாட்டர் பேன் அப்படின்னா கடைசியில் மாட்டு கொழுப்பு உள்ளே இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழு சிப்பாய் கழகத்தில் நடந்ததை இப்போ அந்த குண்டை இந்த லட்டு உள்ளே வச்சு விட்டான். இப்போ என்ன செய்ய முடியும்? அஞ்சு வருஷமாக தின்றுருக்கே நீ.
மாட்டு கொழுப்பையும் பன்னி கொழுப்பையும் மீன் எண்ணெயும் கலந்துருக்கான். அதை வந்து டெஸ்ட் பண்ணிட்டான், ப்ரூவ்டு அப்படிங்கிறான். இப்போ ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ என்ன ஆகிடுது, திங்கிறத கலந்து உடம்புல சோர்ந்து ரத்தத்தோட ரத்தா போச்சு. இப்போ டிஎன்ஏ எடுத்தீங்கன்னா நீ மாட்டுக்கறியும் வரும், பன்னிக்கறியும் வரும். அப்போ என்ன ஆயிடுச்சு, பாலே வந்து ரத்தம் தானே. அதனால் இது வந்து என்ன என்ன சயின்டிஃபிக்காக போனீங்கன்னா இப்போ அதான் artificial intelligence, machine learning, algorithm வச்சு இல்லை இதில் வந்து இதான் என்னென்ன ஒத்துக்க முடியல.
இல்லை, அதை வந்து ஒரு பொலிட்டிக்கலைஸ் பண்ண,
எல்லாம் ஒன்று ஈக்குவாலிட்டி கிடையாதுங்க. அவன் என்ன சொல்கிறான், சனாதானம்னா இன்ஈக்குவாலிட்டி தான். இன்றைக்கி ட்ரம்ப்பை ஆதரிக்கிறாங்க இங்கே உள்ளவங்கன்னு வச்சுங்க. கமலா ஹாரிஸ் இந்தியன் ஆரிஜின், அவங்க அம்மா தஞ்சை மாவட்டம் வந்து ஒரு தமிழச்சின்னு வச்சுங்க, சியாமலா ஆதரிக்க மாட்டேங்கிறான் அவனு. இந்தியாவில் உள்ளவன் உலகத்தில் உள்ளவன் எல்லாம் நம்ம ட்ரம்பை தான் ஆதரிக்கணும். ஏன்னா பழமைவாதியாக இருக்கான், பழமையில் இருந்த பெருமையை நிறுவனம் மீட்டுருவாக்க வேண்டும் என்று உயிரை விடுறான். ரேஷியல் கலப்பு இங்கே. அவள் பேர் கமலா தான் இருக்குது, தாமரைன்னு இருக்குது. நீ பிஜேபியினுடைய சின்னம் அதுதான், அது புத்தர்கிட்டேருந்து உள்ளது தான். இருந்தாலும் இவர்கள் இந்த மாடர்ன் வேர்ல்டுலேயும் அவன் இவன் என்ன சொல்கிறான், அவங்களும் ஒன்றா இருக்கு பாருங்க. என்ன சொல்கிறான்னா, மெக்சிகன் வெளிக்காரங்களாம் வந்திருக்காங்க, ஒரு பதினஞ்சாம் பேர், அவனை விரட்டணும், அவனால் இங்கே வந்து கலப்படம் ஏற்படுது, இது நம்மளுடைய ரேஷியல் பியூரிட்டி போகுது, அதனால் வந்து என்னென்னா இந்த இது கர்ப்பமானால் அது இல்லீகல் அபார்ஷன், அதை வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறான். இங்கே உள்ளவன் என்ன பண்ணுறான், இப்போ ஜார்க்கண்டில் பேசியிருக்கார் அமித்ஷா, ஒன்றும் இல்லை, ரோஹிங்கியாஸ் பர்மா முஸ்லீம் அங்கேருந்து வந்த அகதியையும் பங்களாதேஷ் வந்த முஸ்லீம் அகதியும் விரட்டுவேன். அப்போ அங்கே ட்ரம்பு சொல்கிறதும் இங்கே அமித்ஷா சொல்கிறதும் ஒன்றா இருக்கும். அதனால் இங்கே என்னென்னா வர்ணாசிரமத்தை மீட்டுருவாக்க வேண்டும், அதுதான் அஜெண்டா.
அதாவது இப்போ நான் இப்படி வச்சுக்கலாமா, ஒரு பக்கம் ஆதிக்கத்தையும் மேலாதிக்கத்தையும் விரும்புகிறவர்கள் ஒரு பக்கம் ட்ரம்ப்பை ஆதரிச்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் இந்த சனாதனத்தின் காரணமாக சிந்து சமவெளியையும் வேத காலத்தையும் ஒன்றாக்குவதற்கான வேலையும் செய்கிறார்கள். அதாவது இங்கே கருப்பர்களையும் வெள்ளையர்களையும் ஒன்றாக்குவதற்கு வேலையும் செய்கிறாங்க.
அப்படி கிடையாது. அவங்க கருப்பர் வெள்ளைங்கிறது எல்லாத்துலேயும் இருக்கிறான். இப்போ கருப்பாக உள்ள இனத்துலேயும் சிவப்பாக உள்ளவன் இருக்கிறான், சிவப்பாக உள்ளவர்களையும் கருப்பாக இருக்கிறான். இப்போ உதாரணமாக நீங்கள் உலக அழகி ஐஸ்வர்யா ராய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய தாய்மொழி துளுங்க. இவர் இருந்தார்ல கிருஷ்ண தேவராயர், அவர் தெலுங்கு கிடையாது, துளு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளுன்னு திராவிட மொழியில் உள்ள. ஆனால் அவ்வளோ அழகாக சேப்பாக இருக்கிறார். கண்ணை பார்த்தீங்கன்னா ஆரியன் ஃபீச்சர்ஸு. அதே மாதிரி இங்கிலாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கார்னிஷ்னு ஒன்று இனம் இருக்குது, அந்த தாய்மொழியே போயிடுச்சு. இப்போ அவங்க மொழி வேறு மொழி பேசுகிறாங்க, அந்த மொழியை வச்சு இந்த இனம்னு சொல்ல முடியாது.
இப்போ நான் என்ன கேட்குறேன், பதினேழு பேர் கொண்ட குழுவை அமைத்திருக்கிறார்கள். இதன் மூலமாக ஒரு புதிய வரலாற்றை உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தை பாரதிய ஜனதா அரசு முன்வைத்திருக்கிறது.
வரலாற்றை இப்படி உருவாக்கி பொய்யாக திரிக்க முடியுமா? அதில் அவர்கள் வெற்றி பெறுவார்களா?
அதனால தான் ரோமிலா தாப்பர் போன்றவங்கெல்லாம் எதுக்குறாங்க. ஏஜி நூறு உண்மை வரலாறு என்பது உண்மையின் அடிப்படையில், ஆதாரத்தின் அடிப்படையில், கல்வெட்டின் அடிப்படையில், பல்வேறு ஸ்கிரிப்சர்ஸு நூல்களின் அடிப்படையில் கொண்டு வர்றது. இது எதுவுமே இல்லாமல் கொண்டுகிட்டு வர்றது. இப்போ சரஸ்வதினு ஒரு ஆறு இருந்ததாக சொல்லியிருந்தாலும் இந்த பகுதியே கிடையாதுங்கிறாங்க. அது இந்தியாவிலே உள்ளதல்ல, அது வந்து வேறு பகுதியில் உள்ளது. அப்படியெல்லாம் சொன்னாலும் இப்போ வந்து இது இது ஐடியாஸ் ப்ரூஃபுங்கிறது இது பொய் தாங்க. இது காரணம்னா எதிர்கட்சிகள் இப்போ இவர் செய்கிறார்ல, இதை இந்தியாவில் எய்த்து நின்று அதை பர்சு பண்ணுற ஒரே இயக்கம் திராவிட இயக்கம். அதனால தான் சர்ஜான் மார்ஷல் அவருக்கு முதல்ல விபி சிங் வைத்தார்.
அதாவது தமிழ்நாடு அப்போஸ் பண்ணுற மாதிரி மற்ற மாநிலத்தவர்களும் பாஜகவினோட அந்த அஜெண்டாவை எதிர்க்கணுங்கிறீங்க.
இது ஒரு இன்டலெக்சுவல் பேட்டில். ஒரு தவறானதை வருதுங்கும் போது நம்மளை இழிவுபடுத்துகிறாங்க. அதான் சுயமரியாதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரியார் சொன்னதுங்கிறது திராவிடம்லாம் விடுங்க, சுயமரியாதைன்னா நமக்கு உரியதை காப்பாற்ற வேண்டும் இல்லை, நம்மளுடைய அடிப்படை உரிமைக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. அப்போ போராடி அதை நிறுத்துவதற்கு செய்ய நல்லது. அப்படி தானே இடஒதுக்கீடு நமக்கு கொடுத்தாங்கிறதுக்காக ஒரு நன்றி கடனான விபி சிங்க மாநில கல்லூரியில் வந்து அவருக்கு செலவிச்சாங்க. அதேமாதிரி சர்ஜான் மார்ஷலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபதில் அவர் சொன்ன இந்த உண்மைக்கு அது வந்து செலவைக்கிறதுன்னு முதல்வர் சொன்னது, சர்வதேச கருத்தரங்கம் நடத்தணுங்கிறது ரொம்ப முக்கியம். இதை உலக கொடுக்க வேண்டியது உலக வரலாற்று ஆசிரியர்கள், பெரும் வரலாற்று ஆசிரியர்கள் இந்த உண்மையின் பக்கம்தான் இருக்கிறார். அதாவது மொகஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகம் திராவிட நாகரிகம் என்பதை மறுக்க முடியாது, ஒதுக்க முடியாது. ஆதாரம் இவருக்கு தான் சாதகமாக இருக்கிறது. ஏன்னா தென்னாட்டில் உள்ளவன் எதுவும் இதை சொல்லலை, ஆங்கிலேயன் வந்து சொன்னான், அதுக்குள்ள எவிடன்ஸை கொடுத்தான், அது உண்மையும் கூட.
ரொம்ப நன்றி தோழர்.
வணக்கம்.